நாம் சுவையான ஆப்பம் செய்வதற்கு ஒரு கப் பச்சரிசி, ஒரு கப் புழுங்கல் அரிசி. நாம் அரிசி எடுத்த அதே கப்பில் கால் கப் உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் அரிசி உளுந்தை நன்றாக சுத்தம் செய்து நான்கு மணி நேரம் ஊற வைத்து எடுத்துவிடலாம். நான்கு மணி நேரம் நன்றாக ஊறிய பின் நாம் அரைத்து எடுத்துவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அரிசி நான்கு மணி நேரம் நன்றாக ஊறி வந்துவிட்டது. நாம் கிரைண்டரில் அரிசியை அரைத்து எடுத்துவிடலாம். நாம் கெட்டியாக அரைத்து விடலாம். சிறிதளவு தண்ணீர் சேர்த்தால் போதுமானது. ஃப்ரெண்ட்ஸ், மாவு இந்த அளவு கெட்டியாக அரைப்படவும் நாம் எடுத்து விடலாம். நாம் அரைத்த மாவுடன் ஒரு ஸ்பூன் தூள் உப்பு சேர்த்து ஐந்து மணி நேரம் நாம் மாவை புளிக்க வைத்து விடலாம். மாவு நன்றாக புளித்து வந்தால்தான் ஆப்பம் சாஃப்டாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், ஆப்ப மாவு நன்றாக புளித்து பொங்கி வந்துவிட்டது. நாம் ஆப்பம் சுட்டுவிடலாம். நாம் ஆப்பம் சுடுவதற்கு முன்பு சிறிதளவு ஆப்ப மாவை எடுத்து அதனுடன் கால் கப் தேங்காய் பால் சேர்த்து நாம் ஆப்பம் ஊற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் கால் கப் தேங்காய் பாலுடன் சிறிது ஜீனி சேர்த்து ஆப்ப மாவில் கலந்து விடலாம். நாம் இப்படி ஜீனி கலந்த தேங்காய் பால் சேர்த்து சுடுவதால் ஆப்பம் கிறிஸ்பியாக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் எண்ணெய் தடவிய ஆப்பச்சட்டியில் ஆப்பமாவை ஊற்றிவிடலாம். நாம் ஊற்றிய பின் மெதுவாக இப்படி சுற்றிவிட வேண்டும். மூடி போட்டு ஐந்து நிமிடம் வைத்து விடலாம். ஐந்து நிமிடம் ஆகிவிட்டது. ஆப்பம் அருமையாக ரெடி. நாம் மெதுவாக கத்தியால் ஓரங்களை எடுத்துவிட்டு ஆப்பத்தை எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மிக சுவையான சாஃப்டான ஆப்பம் ரெடி. நாம் ஆப்பத்துடன் தேங்காய் பால் சேர்த்து சாப்பிட்டோம் என்றால் மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், சூடான ஆப்பத்துடன் நாம் தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டோம் என்றால் மிக அருமையாக இருக்கும். நாம் ஆப்பத்திற்கு சைட் டிஷ்ஷாக சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி வைத்து சாப்பிட்டாலும் மிக சுவையாக இருக்கும். மிக சாஃப்டான இந்த ஆப்பத்தை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.